வணக்கம் செல்வகுமாரின் அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகளுக்கான வானிலை ஆய்வு அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினெட்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு இவ்வறிக்கையில் அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகள் வானிலையும் அணைகள் நீர்மட்டம் நீண்டகால வானிலை அறிக்கையும் சமர்ப்பிக்கிறேன் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் பொதுவாக அணைகள் நீர் இருப்பு அதாவது அந்த வானிலையோட கணிப்பின் காரணமாக இவ்வளவு மழை பெய்திருக்கும் இவ்வளவு அணைகளில் நீர்வரத்து கிடைத்திருக்கும் இவ்வளவு நீர் இருப்பு இருக்கும் என்கின்ற கற்பனையின் அடிப்படையிலேயே தான் இந்த வானிலை அறிக்கையை நான் சமர்ப்பிக்கிறேன் இன்னும் அணைகள் நீர் இருப்பை நான் இன்னும் பார்க்கவில்லை இருந்தாலும் இவ்வளவு நீர் கிடைத்திருக்கும் கடந்த மழையில் இன்னும் இவ்வளவு கிடைக்கும் இதனால் மேட்டூருக்கு இவ்வளவு வரும் இதனால் பவானி சாகருக்கு இவ்வளவு வரும் இதனால் பவ ப பரம்பிக்குளத்துக்கு இவ்வளவு கிடைக்கும் பிற அணைகளுக்கு இவ்வளவு கிடைக்கும் என்பதை கணிப்பில் அறிவிக்கிறேன் ஏற்கனவே கர்நாடகாவில் நிறைய அதாவது நல்ல மழை பொழிவு பொழிந்து கபனி அணை நிரம்பும் முதலிலே நிரம்பும் என்று நாம் அறிவித்திருந்தோம் கபணி அணை முதலிலே நிரம்பிவிட்டது அதற்கு அடுத்தபடியாக என்ன அறிவிக்கை கொடுத்திருந்தோம்னா முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் கனஅடி முதல் ஐம்பதாயிரம் கனஅடி வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது கடந்த பதினைந்து பதினாறாம் தேதி பெய்ய பெய்த மழை கபினி அணைக்கு தாமதமாக வந்தடையும் அதன் மூலமாக வரக்கூடிய பதினேழாம் தேதி வாக்கில முப்பத்தையிலிருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் திறக்கப்படலாம் என்று அறிவித்திருந்த நிலையில் கபினி அணையிலிருந்து ஐம்பதாயிரம் கண்ணாடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது இது இரண்டு மூன்று நாட்களுக்கு வரும் இதை விட சற்று கூடி வரவும் வாய்ப்பு இருக்கிறது காரணம் என்னென்னா அணையின் பாதுகாப்பு கருதி சற்று கூடுதலாக கூட குறைக்கலாம் அது அவர்களுடைய மனநிலையை பொறுத்தது ஆகவே ஐம்ப ஐம்பதாயிரம் கண்ணாடி கர்நாடகாவிலிருந்து மேட்டூருக்கு திறக்கப்பட்டிருக்கிறது இது நாலு டிஎம்சி தண்ணீர் ஆகும் நாலு ஐந்து டிஎம்சி கூட இன்னும் ஐந்து டிஎம்சியாக கூட உயரலாம் இந்த நிலையில் தொடர்ந்து கர்நாடகாவில் வய கர்நாடகாவின் வயநாடு வயநாடு சரி கே கேரளாவின் வயநாடு பகுதிகளிலையும் கர்நாடகாவின் குடகு மற்றும் ஏரங்கி ஏமாவது மீன்பிடிப்பு பகுதிகளிலையும் பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஏற்கனவே பெய்த பொழிவு இல்லாவிட்டாலும் அதில் பாதியாக குறைந்து பொழிவு தொடர்கிறது அடுத்த நிகழ்வும் உருவாகி தீவிரமடைத்திருக்கிறது இந்த நிகழ்வால் இந்த பாதி அளவு மழை அதாவது ஐம்பதாயிரம் கண்ணாடி திறக்கப்பட்டிருக்கிற நிலையில் இரண்டு நாட்களுக்கு அதே அளவு வந்து அறுபதாயிரமாக கூட மாறி பிறகு ஐம்பதாயிரமாக குறைந்து பிறகு முப்பத்தையாயிரமாக குறைந்து நீர்வரத்து வரும் ஆக முப்பத்தையாயிரம் என்பது மூன்று டிஎம்சி தண்ணீர் தொடர்ந்து கபினியிலிருந்து அல்லது கர்நாடக அணைகளிலிருந்து மேட்டூருக்கு கிடைக்கும் ஆக இப்பொழுது மேட்டூரோட நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் இன்றைக்கு பார்க்கலை இருந்தாலும் அது ஒரு பதி பதினைந்து டிஎம்சியாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கிறேன்

கர்நாடகாவிலிருந்து ஒரு நான்கரை டிஎம்சி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலும் நேற்றுக்கிலிருந்து ஒரு ரெண்டரை டிஎம்சி மூணு டிஎம்சி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலும் வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களிலேயே இருபத்தி ஐந்து டிஎம்சியை தாண்டிவிடும் இருபத்தைந்து டிஎம்சியை பாருங்கள் பன்னெண்டரை இருந்துச்சு இருபத்தஞ்சாயிரம் மூன்றே நாளில் இருப்பு டபுளாக இருக்குது ஆக இருபத்தைந்து டிஎம்சி என்ற அளவை வரக்கூடிய இருபத்தி ஓராந்தேதிக்குள் கிடைக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே கிடைக்கும் இருபத்தி அந்த இருபத்தி ஒன்னாந்தேதிக்குள்ளே நிச்சயமாக இருபத்தஞ்சி டிஎம்சியை தாண்டும் ஆக இதே அளவு தண்ணீர் வராவிட்டாலும் ரெண்டரை டிஎம்சி தண்ணீர் ரெண்டு டிஎம்சி தண்ணி ஏற்கனவே நேற்று வந்தது போல் வந்து கொண்டிருக்கும் அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூவாயிரம் கண்ணாடி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி டிஎம்சியாக மாறி அதற்கு பிறகு ஒரு எட்டு நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒரு பத்து நாட்களுக்கு தினசரி ரெண்டு டிஎம்சி வரும் ரெண்டு டிஎம்சி வந்தால் பத்து நாளைக்கு அப்போது இருபது டிஎம்சி கிடைக்கும் ஆக இருபத்தைந்து ஒரு இருபது சத்த நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் மூன்று அன்றைக்கு மேட்டூர் திறப்பதற்கு தேவையான நீர் இருப்பு ஐம்பது டிஎம்சி பெறும் என்று ஏற்கனவே கணிக்கப்பட்டது ஆகஸ்ட் மூன்று அன்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஓகேயா அது சர்வசாதாரணமாகவே ஆகஸ்ட் மூன்று அன்றைக்கு ஐம்பது டிஎம்சி எட்டிடும் அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது அதற்கு பிறகு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டுக்குள்ள கே ஆர் எஸும் நிரம்பும் அதே போல ஹேமாவதியும் நிரம்பும் ஆக இரண்டு அணைகள் இருந்தும் மேலும் தலா இரண்டு டிஎம்சி தண்ணீர் வந்து நான்கு டிஎம்சி முதல் ஐந்து டிஎம்சி வரை ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து கிடைக்க பெற்று ஆக ஐந்து டிஎம்சி வந்து என்ன ஆகும் கிடுக்கிடு வென்று ஐம்பது என்பது ஐம்பத்தைந்தாகும் அறுபதாகும் அறுபத்தைந்தாகும் ஆகவே கிட்டத்தட்ட ஐம்பது டிஎம்சி என்பது ஒரு பத்து நாளில் நூறு அடியை அதிலிருந்து ஒரு பத்து நாளில் நூறு அடியை எட்டு மலைப்பிற்கு நீர்வரத்தை பெறும் ஆக கண்டிப்பாக ஒரு அடியை தாண்டு மலைப்பிற்கு நீர்வரத்தை ஆகஸ்ட் பதினைந்துக்கு மேல் ஆகஸ்ட் இறுதிக்குள்ளார மேட்டூர் நூறு அடியை தொடும் இதனால் ஒரு திருப்தியான ஒரு நீர் இருப்பு நம் கைவசம் இருக்கும் என்பதனால சம்பா சாகுபடியை சிறப்பாக செய்யலாம் ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை பின்மழை அணைகள் முழு கொள்ளளவை எட்டாவிட்டாலும் சீராக மெல்ல ஏறும் ஆகஸ்ட் இறுதியில் செப்டம்பர் முதல் வாரத்தில் கண்டிப்பாக கணிசமான ஒரு மட்டத்தை எட்டும் என்று அறிவிக்கப்பட்டது அடைய இருக்கிறது அதில் எந்த மாற்றமும் இல்லை அடுத்தபடியாக பவானிசாகர் பவானிசாகர் அணையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு வரைக்கும் ஒரு பதினேழு இருபதாயிரம் கனஅடியெலாம் வந்துட்டு இருந்துச்சு இது இன்னும் கூடுதல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது காரணம் என்னென்னா நேற்றைக்கு பகலில் பெய்த மழையால் ஓரிரு மே நீலகிரி அணைகள்லேருந்து நீர் திறக்கப்பட்டிருக்கிறது இது இருபத்தைிரம் கண்ணடியாக பவானிசாகருக்கு நீர்வரத்தை அதிகரிக்கும் அது ஒரு ரெண்டு டிஎம்சியாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஏற்கனவே பவானிசாகரோட மட்டம் முப்பத்தி அதாவது நீர் இருப்பு முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு டிஎம்சிக்கு பதிமூணு அரை டிஎம்சி நேற்றைக்கு இருந்துச்சு வந்து கொண்டிருக்கிற இந்த ரெண்டு டிஎம்சியும் அது பதினஞ்சு டிஎம்சியாக மாறிடும் ஆகையின் காரணமாக அணை பாதியை எட்டியது இருப்பில் பாதியை மட்டத்தில் பாதியில்லை அணை கொள்ளளவில் பாதியை எட்டியிருக்கிறது எட்ட இரு எட்டி இருக்கிறது ஆ வரக்கூடிய நாட்களில் தினசரி ஒரு டிஎம்சி ஆவது அதாவது ஒரு பத்தாயிரம் ஆவது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் பவானி சாகருக்கு இந்த ஒரு டிஎம்சி என்பது தொடர்ந்து வருத்தின் காரணமாக பதினைந்து நாளில் கிட்டத்தட்ட ஒரு கணிசமான மட்டத்தை எட்டி நிச்சயமாக ஆகஸ்ட் முதல் வாரத்தில் பவானி சாகர் நிரம்புவதற்கு சாதக சூழல் கண்டிப்பாக தெரிகிறது நீ கிட்டத்தட்ட கூடுதல் வாய்ப்பு தெரிகிறது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் பவானி சாகர் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஆகஸ்ட் பத்துக்குள்ளேயாவது பவானி சாகர் நிரம்பிவிடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பரம்பிக்குளம் ஆடியாறு அமராவதி பிற அணைகள் அதாவது அமராவதி அணையை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்தால் நிரம்பிடும் அதாவது நல்ல ஒரு மழை ஒரு அணைகள் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து விட்டால் இரண்டே நாள் ஒரு நாளில் நிறையும் அப்படி இல்லைன்னா இல்லை என்றால் கூட இந்த சீரான ஒரு நீர்வரத்து என்பது மெல்ல அணை மட்டத்தை உயர்த்துமே தவிர இறங்கு முகத்திற்கு செல்லும் அளவிற்கு அங்கே மழைப்பொழிவு முற்றிலுமாக நின்று விடாது சிறப்புக்கேற்ற வரத்து அமராவதியில் திறக்கப்பட்டிருக்க அளவுக்காவது தண்ணீர் வந்து தொடர்ந்து அதே அளவு பராமரிக்கப்படும் அல்லது சற்று ஏறுமுகத்துக்கு போகும் கண்டிப்பாக ஆகஸ்ட் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் ஒரு நல்ல ஒரு மட்டத்தை எட்டி முழு கொள்ளளவை அமராவதி ஆகஸ்ட் பதினைந்துக்குள்ளர எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது காரணம் கேட்ச்மெண்ட் ஏரியா கொஞ்சம் உள்ளே இருக்குது அதாவது மறையூர் தான் அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மறையூர் என்பது எல்லாம் தாண்டி பரம்பிக்குளம் அதாவது எல்லாம் கொஞ்சம் கொடைக்கானல் ஒட்டி இருக்கிற காரணத்தில் இந்த பிரச்சனை கேச்மெண்ட் ஏரியாவும் கம்மினாலும் நல்ல ஒரு மழைப்பிடிப்பு சீரான மழைப்பிடிவுனால கண்டிப்பாக ஏறுமுகத்தில் தான் இருக்கும் அல்லது சமநிலையில் இருக்கும் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் அளவிற்கு சமமான தண்ணீர் வரும் கண்டிப்பாக அதில் எந்த கவலையும் பட வேண்டாம் அனை நிரம்பும் ஆகஸ்டில் கண்டிப்பாக அடுத்தபடியாக பரம்பிக்குளம் பரம்பி குளத்திற்கு மழை மழைப்பிடிந்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது கண்டிப்பாக அதுவும் ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல ஒரு நீர்நிலையை எட்டும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அதாவது கவலையை விட்டுவிட்டு மழை என்ற என்று நம்பிக்கையுடன் இருக்க பரம்பிக்குளம் மற்றும் ஆழியாறு விவசாயிகள் பிஏபி விவசாயிகள் நம்பிக்கையுடன் இருக்கலாம் அடுத்தே போல் தேனி மாவட்ட அணைகள் தேனி மாவட்ட அணைகளுக்கு ஏற்கனவே சாரல் மழை லேசான மழை என்று நம்பிக்கை கொடுத்து மழை பொழிவு உயர்ந்திருக்கிறது கண்டிப்பாக இந்த இருபத்தி நாலாம் தேதி பெய்யக்கூடிய மழை மலைகளில் கொடைக்கரல் பகுதிகளில் எல்லாம் மழை பொழிவு இருக்கிறது ஆகஸ்ட்டில் நல்ல மழை இருக்குது தென்மேற்கு போகிற மழை பின்மழைன்னு சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை பொழிந்து ஒரு நீர்வரத்தை கூடுதலாக்கும் அதே போல் முல்லை பெரியாரெல்லாம் தண்ணீர் பெய் மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கிறது ஏறுமுகத்தில் தான் இருக்கிறது கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசிக்கெல்லாம் பிரச்சனை இல்லை சாரல் மழைப்பொழிவு ஏற்கனவே அணை நிரம்பி இருக்கிற காரணம் ஓரளவிற்கு கணிசமான மட்டத்தில் இருக்கிற காரணத்தினால பெரிய அளவிலே பாதிப்பு இல்லை நம்பிக்குடன் இருக்கலாம் அனைத்து நீர் அனைத்து அணைகள் விவசாயிகளும் மேட்டூரும் நம்ம சொல்லிட்டோம் ஆகஸ்ட் மூன்றுலேருந்து மிக வேகமாக ஏற தொடங்கும் அதுக்குள்ளே ஐம்பது டிஎம்சி எட்டிடும் அதுக்கு பிறகு அது நூறு அடியை எட்டிவிடும் ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதனால் துளியும் கவலை வேண்டாம் அடுத்தபடியாக உள்ளடைகளை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழையில் உள்ளடை நிரம்பாது இருந்தாலும் ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை விவசாயிகளுக்கு கை கொடுத்து கொண்டிருக்கிறது இருபத்தி நான்காந்தேதியிலேருந்து உள் அணைக்கு மழைப்பிடிப்பு கிடைக்கும் உள் அணைக்கு மழைப்பிடிப்பு கிடைக்கல விட பாசன பகுதிகளுக்கு இருபத்தி நாலாந்தேதியிலேருந்து கொஞ்சம் மழைப்பிடிப்பு கூடியும் ஆனால் பெரிய அளவிலே நீர்வரத்து இப்பொழுதைக்கு உள் அணைகளுக்கு கிடைக்காவிட்டாலும் வடகிழக்கு பொறுமழை மிக சிறப்பான மழைப்படிப்புன்னு சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கு ப்ளஸ் தான் வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு ப்ளஸ் ப்ளஸ்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இவையெல்லாம் நிலவில் கொண்டு தயவுசெய்து கவலை இல்லாமல் நம்பிக்கையுடன் இருந்து வானிலை ஆய்வறிக்கை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி